யுத்தத்தால் மரணித்தோருக்கு நினைவு தூபி அங்கஜன் ஜனாதிபதிக்கு கடிதம். ஜனாதிபதி அனுரவுடன் சிவஞானம் ஸ்ரீதரன் சந்திப்பு. சிறுவர் தினத்தை முன்னிட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளால் போராட்டம். அம்பாறை மாவட்ட தமிழ் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். திருமலையில் காணி அபகரிப்புக்கு எதிராக மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் திருத்தும் பணிகள் இரு வாரங்கள் இடைநிறுத்தம். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு புதிய அரசாங்கம் எடுத்துள்ள முக்கிய முடிவு. அனுரவின் அடுத்த கட்ட நகர்வுகள் தமிழர்களிடத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். அரசியல் தலையீடு ஏற்பட்டால் பதவியில் இருந்து விலகுவேன், வடக்கு ஆளுநர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்த விசாரணைகள் ஆரம்பம், அமைச்சர் அறிவிப்பு. சட்டவிரோத தொழில்களை நிறுத்துமாறு கோரி மகஜர் கையளிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். யுத்தத்தால் மரணித்தோருக்கான நினைவு தூபியை அமைப்பதோடு காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சான்றிதழ்களை வழங்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனாதிபதிக்கு அங்கையன் ராமநாதன் கடிதம் எழுதியுள்ளார்.
அக்கடிதத்தில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி பாராளுமன்றத்தில் உரையாற்றிய ஜேவிபியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க இன வேறுபாடின்றி யுத்தத்தின் போது உயிரிழந்த அனைவரையும் நினைவு கூறும் வகையில் அரசாங்கம் நினைவு தூபியொன்றை அமைப்பதோடு மே பத்தொன்பதாம் தேதியை நினைவு நாளாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். அதனை கருத்தில் கொண்டு யுத்தத்தினால் தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் குடும்பங்கள் அனுபவித்த துன்பங்களை ஏற்று அமைக்கப்படும் நினைவு தூபியானது முழு நாட்டின் ஒற்றுமை, நல்லிணக்கம் ஆகியவற்றை வலுப்படுத்துவதோடு நினைவேந்தலுக்கான அடையாளமாகவும் அமையும். மேலும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சான்றிதழ் வழங்குவதற்கும் அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியமாகும். இந்த சான்றிதழ்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் எதிர்கொள்ளும் சட்ட சிக்கல்களை தீர்க்க உதவுவதோடு இழப்பீடு மற்றும் பிற வகையான ஆதரவை அணுகுவதற்கும் உதவும் என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடினார்.
கால மாறுதல்களின் அடிப்படையில் இந்த நாட்டில் ஆட்சி மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்து எமது மக்களின் ஆணையை ஏற்று இலங்கை தீவின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள தங்களுக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என சிவஞானம் ஸ்ரீதரன் இன்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது, தங்களின் ஆட்சி அதிகாரிகளின் மீது இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்கள் கொண்டுள்ள எதிர்பார்ப்பை போலவே இலங்கை தீவின் சுதேசிய இனத்தவர்களான ஈழத்தமிழர்களும் தமது அடிப்படை உரித்துக்கள் மீதான சாதக நகர்வுகள் தங்கள் ஆட்சி காலத்திலேனும் ஈடேறும் என்ற எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள் என்ற செய்தியை அந்த மக்களின் பிரதிநிதியாக தங்களிடத்தை பதிவு செய்ய விரும்புகின்றேன். கடந்த ஏழரை தசாப்த காலமாக இந்த நாட்டில் ஈழத்தமிழர்கள் எதிர்கொள்ள நேர்ந்த இன வன்முறை பாதிப்புகள், அவற்றுக்கு நீதி கோரி மூன்று தசாப்தங்களாக நிகழ்ந்தேறிய போரின் விளைவுகள், போர் மௌனிக்கப்பட்ட பின்னரும் தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கில் வலிந்து மேற்கொள்ளப்படும் கட்டமைக்கப்பட்ட இன, மத, மொழி மற்றும் கலாச்சார படுகொலைகள், கைதுகள், காணாமல் ஆக்கப்படல்கள் உள்ளிட்ட துயரச் சம்பவங்கள் தினம் தினம் அரங்கேற்றப்பட்டு வருவதை அறிந்திருப்பதைப் போலவே தங்கள் ஆட்சியில் அத்தகைய துயர வரலாறுகள் இடம்பெறாதிருக்கும் என்ற எமது மக்களின் ஏகோபித்த நம்பிக்கையையும் தாங்கள் கரிசனையோடு அணுகுவீர்கள் என எதிர்பார்க்கின்றேன். அந்த வகையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச நீதி மீள நிகழாமையை உறுதி செய்தல், தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை, மதத்தின் பெயரால் நடைபெறும் நிலப்பறிப்புகள் உள்ளிட்ட விடயங்களில் தங்களின் துரிதமானதும் சாதகமானதுமான நகர்வுகளையும் நடவடிக்கைகளையும் கோரி நிற்கின்றேன். சமநேரத்தில் போர்க்கால சூழலில் இனத்திற்காக போராடி மடிந்த தமது புதல்வர்களை நினைவேந்தும் உரிமை கூட மறுக்கப்பட்ட இந்த தேசத்தில் போரியல் இயக்கம் ஒன்றின் வழிவந்த ஒருவராக எமது மக்களின் அக உணர்வுகளையும் நியாயாதிக்கங்களையும் உணர்ந்து செயல்படும் மக்கள் தலைவராக நாட்டின் நல்லிணக்கத்திற்கு துளியேனும் பாதிப்பை ஏற்படுத்தாத உணர்வு நிலைப்பட்ட நினைவேந்தல்கள் மேற்கொள்வதற்கு எமது மக்களுக்கு இருக்கும் அடிப்படை உரித்தை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தங்களை தயவோடு கோரி நிற்கின்றேன். அதற்கமைய ஈழத்தமிழர்களின் அடிப்படை எதிர்பார்ப்புகளையும் அபிலாஷைகளையும் உணர்த்தும் ஏற்றும் செயற்படத்தக்க அரசியற்க உணர்வும் சகோதரத்துவம் மிக்க தங்களின் ஆட்சி காலம் இலங்கை தீவின் துயர வரலாறுகளை மீள நிகழ்த்தாத காலமாக தேசிய இனப்பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வு நோக்கிய வரலாற்றின் திருப்பங்கள் நிகழும் காலமாக அமைய வேண்டும் என கோருவதோடு தமிழ் மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய தூய அரசியல் நகர்வுகள் சார்ந்த தங்களின் பயணத்தில் எமது பரிபூரண ஒத்துழைப்பு உங்களோடு இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்திலே தெரிவித்திருக்கின்றார்.
சட்டவிரோத தொழில்களை நிறுத்துமாறு கோரி வடமாகாண ஆளுநரிடம் வடமாகாண கடற்தொழிலாளர் இணையம் தீபக பகுதி மீனவர் அமைப்புகள் இணைந்து மகஜர் ஒன்றை கையளித்தனர்.
உள்ளூர் சட்டவிரோத இழுவை மடி தொழிலாளர்களால் அனலைதீவு மற்றும் எழுவைதீவு மீனவர்கள் தொடர்ந்தும் பாதிப்படைந்து வருகின்றனர். இலங்கையின் கடல் தொழில் சட்டங்களை மீறி சட்டவிரோதமான இழுவை மடி தொழில் யாழ் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக முன்னெடுப்பதை நிறுத்துமாறு கோரி வடமாகாண ஆளுநரிடம் வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா, அனலைதீவு கடற்தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் யோன் போஸ்கோ, எழுவைதீவு கடற்தொழிலாளர் சங்க உறுப்பினர்கள் இணைந்து இன்றைய தினம் மாலை வடமாகாண ஆளுநரிடம் மகஜர் ஒன்றை கையளித்தனர்.
வணக்கம். என்னுடைய பேரான அன்னராசா, வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் ஊர்காவற்துறை பிரதேச கடற்தொழிலாளர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக மிகப்பெரிய பாதிப்புக்கும் சொல்லண்ணா துயரத்தையும் எதிர்கொண்ட கடற்தொழிலாளர்கள் ஒன்பதாம் மாதம் இருபத்தொராம் தேதிக்கு பிற்பாடு ஒரு நம்பிக்கையும் மூச்சும் விட்டிருக்கிறார்கள். ஏனென்று கேட்டால் இருபத்தொன்றுக்கு முன்பிருந்த அதிகாரிகளினால் ஊர்காவற்துறை கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் திட்டமிட்டு அளிக்கப்பட்டதும் சட்டவிரோத தொழிலை அங்கீகரித்த அதிகாரிகளாக செயல்பட்டிருக்கிறார்கள். அந்த பாதிப்பிலே இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன், கடற்தொழில் நீரிய வள திணைக்கள உதவி பணிப்பாளர், மனித உரிமை ஆணைக்குழு, வடக்கு மாகாண ஆளுநர் அம்மணி ஆகியோருக்கு மகஜர் கொடுத்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத அதிகாரிகளாக ஊர்காவற்றுறை கடற்தொழிலாளர்களை புறந்தள்ளி செயல்பட்டு எங்களுடைய வாழ்வாதாரமும் கடல் வளமும் அளிக்கப்பட்டிருக்கின்றது. செப்டம்பர் இருபத்தொராம் தேதிக்கு பிறகு புதிதாக வந்த ஆளுநர் அவர்களிடம் இந்த வடக்கிலே இந்த சட்டவிரோத செயல்பாட்டையும் இந்த அதிகாரிகளின் அனுசரணையோடு நடைபெறுகிற சட்டவிரோத செயல்பாட்டை கட்டுப்படுத்தி எங்களுடைய கடற்சூழலையும் எங்களுடைய கடல் வளத்தையும் கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதிய ஆளுநரிடம் நாங்கள் அனலைதீவு, எழுவைதீவு, ஊர்காவற்றையைச் சேர்ந்த மீனவ மீனவ அமைப்புகளும் மீனவர்களும் மகஜரை கையளித்திருக்கின்றோம். அவர் அது தொடர்பாக சாதகமாக பரிசீலித்து எங்களுடைய பிரச்சனையை தீர்க்க முனைவதாக கூறியிருக்கிறார். அதே போன்றுதான் இன்றைய தினம் ஆளுநர் அலுவலகத்தில் நின்று ஆளுநர் ஊடாக நாங்கள் விடுகிறது இலங்கையினுடைய ஜனாதிபதிக்கு வடக்கிலே ச கடல் தொழிலிலே சட்டவிரோதமான செயல்பாடும் முறையற்ற செயல்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதை ஜனாதிபதி கவனத்தில் எடுத்து, அனுரகுமார திசாநாயக்கா கவனத்தில் எடுத்து வடக்கு கடற்தொழிலாளர்களும் இந்த அதிகாரிகளால் வஞ்சிக்கப்பட்ட மக்களாக நாங்கள் இருக்கிறோம், அதை புலன் விசாரணை செய்ய வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் ஊடாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தயவான கோரிக்கையாக வடக்கிலே இருக்கின்ற ஐம்பதனாயிரம் குடும்பங்களை பிரதிநிதிப்படுத்துகிற ரெண்டு லட்சம் மக்கள் சார்பாக நாங்கள் விடுகிறோம். எனவே சட்டவிரோத தொழிலும் எங்களுடைய கடல் சூழலும் பாதுகாக்கும் வரை நாங்கள் போராடுவோம். அதற்கு புதிய அரசாங்கம் எங்களுடைய சூழலையும் கடலையும் பாதுகாத்து நாங்கள் ஆளக்கூடிய நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு நாங்கள் இன்று இருக்கின்றோம். நன்றி.
சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு தமிழர் பகுதிகளில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் கவனஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
சர்வதேச சிறுவர் தினத்தினை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்வுகள் இன்றைய தினம் காலை நடைபெற்ற நிலையில் இன்றைய தினம் மட்டக்களப்பு நகரில் சிறுவர்கள் பங்கு கொண்டு கவன ஈர்ப்பு போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டது. காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் ஏற்பாட்டில் சிறுவர் தினத்தினை முன்னிட்டு இறுதி யுத்தத்தின் போது ஒப்படைக்கப்பட்ட சிறுவர்களுக்கான நீதி கோரி இன்றைய தினம் காலை மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இராணுவத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்ட எங்கள் பிள்ளைகளுக்கு இறப்பு சான்றிதழ் தான் பதிலென்றால் கொலை செய்தவன் யார்? பிள்ளைகளை தினம் தேடிக்கொண்டே இறந்து கொண்டிருக்கின்றோம். கையடிக்கப்பட்ட சகோதரங்கள் எங்கே என்கின்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு கவன ஈர்ப்பை முன்னெடுத்திருந்தார்கள். இக்கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்கள் மற்றும் சிறுவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை இன்றைய தினம் வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாகவும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினரால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், இலங்கையில் எத்தனையோ சிறுவர் அமைப்புகள் இருந்தும் காணாமல் ஆக்கப்பட்ட எமது குழந்தைகளுக்கான நீதி பொறிமுறையினை ஒருவரும் ஏற்படுத்தி தரவில்லை. எனவே நாம் சர்வதேச நீதி கோரி எமது போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். இந்நிலையில் எமது போராட்டங்களை குழப்பும் விதமாக சில விஷமிகள் திட்டமிட்டு செயற்படுகின்றார்கள். இருப்பினும் எமக்கான நீதி கிடைக்கும் வரை நாம் இந்த போராட்டங்களை கைவிடப் போவதில்லை. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தமிழ் குழந்தைகள் பயங்கரவாதிகளாம், சிறுவர் தினம் நீதி தேடும் தினம், பச்சிளம் குழந்தைகள் ஆயுதம் ஏந்தினார்களா போன்ற வாசகங்கள் தாங்கிய பதாதைகளை ஏந்தியிருந்ததுடன் கோஷங்களையும் எழுப்பினார்கள்.
தமிழ் பிரதிநிதித்துவத்தை அம்பாறை மாவட்டத்தில் உறுதிப்படுத்த அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் அதற்காக இந்த நேரத்திலும் ஒத்துழைக்க தயாராக உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அம்பாறை மாவட்ட இணைப்பாளரும் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் குமார் சுவாமி புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார்.
அம்பாறை ஊடக மையத்தில் சமகால அரசியல் விடயங்கள் தொடர்பில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை இரவு இடம்பெற்று விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் தன்னுடைய கருத்தில் அவர் குறிப்பிட்டதாவது,
தேர்தல் நடக்க போகிற பாராளுமன்ற தேர்தலில் அனைவரும் ஒன்று சேர்ந்து கேட்பதா இல்லையா என்ற ஒரு தீர்மானம் ஒன்று சரியானதாக இல்லை இல்லாத காரணத்தால் இன்றைக்கு நான் ஒரு மீடியா கான்ஃபரன்ஸ் ஏற்பாடு செய்திருக்கிறேன். ஏனென்றால் கடந்த காலம் எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தில் சும்மா வந்து போனாக்கள் எல்லாம் சேர்ந்து நின்று இருந்தது எல்லாத்தையும் இருந்ததையும் இல்லாமாக்கி போட்டு போன ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்குது. அதே போல் இந்த தேர்தலையும் எல்லாரும் வந்து நின்று சும்மா குழப்பி போட்டு பல கட்சிகளும் வந்து குழப்பி ஒரு ஆசனத்தை இல்லாமல் போகிறதுக்குரிய ஏற்பாடு ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதை எப்படி தவிர்க்கிற என்ன மாதிரி என்று சொல்லி ஆலோசனையை கேட்டால் நான் நினைக்கிறேன் எங்களுடைய பெருங்கட்சிகளான சில கட்சிகள் தாங்கள் அனைவரையும் ஒன்று சேர்ப்பதாக பேச்சின் மூலம் மட்டும்தான் இருக்கின்றது, ஆனால் செயற்பாடில் இல்லை. நானும் பார்த்து கொண்டிருக்கின்றேன், யார் அழைப்பை ஏற்படுத்துவார்கள், யாராவது ஒரு கட்சி அனைவரும் ஒன்று சேர்ந்து போகின்ற கட்சியின் ஊடாக எங்களுடைய நானும் சேர்ந்து வாக்குகளை பெற்று அம்பாறை மாவட்டத்தில் ஒரு ஆசனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கின்றது. அந்த வகையில் நானும் யோசித்து கொண்டிருக்கின்ற வேளையிலும் இதுவரையிலையும் இந்த அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று கூறுகின்றவர்கள் யாரும் முன்வராத காரணமாக இருக்கின்றது. என்ன காரணமாக இப்போ பொதுவாக சொல்லப்போனால் மணிகற்ற ஆறுன்னு தெரியாத கட்டத்தில் இருக்குது. எல்லாரும் நான் வாரேன் நீ வாரேன் என்று சொல்கிற கட்டம், நான் கூப்பிடுறேன் நீ கூப்பிடுறேன்றாங்க. ஒரு அமைப்பு சரியான முறையில் ஒன்று சேர்த்து இதில் யார் யார் கேட்க போகிறோம் எப்படி கேட்க போகிறோம் என்ற ஒரு தெளிவு ஆக்கள் இல்லாமல் இருக்கிறதால இந்த மீடியா கான்ஃபரன்ஸை இன்றைக்கி நாங்கள் ஏற்பாடு செய்து செய்ய வேண்டிய ஒரு தேவைப்பாடு ஒன்று இருக்குது. தேர்தலை பொறுத்தவரையில் மக்கள் தீர்மானம் எடுக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்குது. ஏனென்றால் வீதாசார முறை என்று வரக்குள்ள இந்த தேர்தலில் எல்லா கட்சிக்காரரும் கட்சி தங்களுடைய கட்சிகளை இங்கே வாக்கு கேட்க வேண்டிய தேவைப்பாடு ஒன்றில் வேகமாக நிற்கிறாங்க, முன்முறமாக நிற்கிறாங்க. ஏன்னா இந்த தேர்தல் முறையில் இப்போ கடந்த ஜனாதிபதிக்கு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி வாரத்துக்கு முதல் பாராளுமன்ற தெரிவு ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. எல்லா தங்களுடைய கட்சியை போட்டு எல்லா நாட்டில் வந்த வாக்கு எண்ணிக்கையின் வீதத்தில் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆகினார். அதே ஒரு திட்டத்தை தான் இப்போ நான் நினைக்கிறேன் இந்த கட்சிக்கார தலைவர்மார் சிந்திக்கிறாங்க. சில நேரம் எங்களுக்கு வாக்குகள் குறைந்தால் நாங்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகிறதுக்கு ஒரு முறை இருக்குது. இப்படி இந்த வீதாசார முறையில் தங்களுடைய கட்சியில் எல்லா மாவட்டத்திலையும் போடுற போட்டு வாக்கு அந்த வருகின்ற வாக்குகளில் ஜனாதிபதி சாரி பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகலாம் என்ற ஒரு சிந்தனை இருக்குது. ஆனால் எங்களுடைய மாவட்டத்தில் அது வித்தியாசமாக இருக்குது. அம்பாறை மாவட்டத்தில் ஏனென்றால் நாங்கள் குறுகிய வாக்குள்ளாக்கள் எண்பத்தையாயிரம் தொண்ணூறாயிரம் வாக்குள்ளாக்கள், இதில் அளிக்கப்படுற வாக்கு ஐம்பதாயிரம் இருந்தாலும் ஏழு எட்டு கட்சி போடக்குள்ளே எங்களோட வாக்கு பிரிஞ்சு போனால் எங்களுக்கு ஒரு ஆசனம் இல்லாமல் போகும். அப்போ அதால் இந்த பெரிய கட்சி தலைவர்மார்கள் இதில் சிந்திக்கிறார்களோ இல்லையோ எனக்கு தெரியல. ஆனால் மக்கள் சிந்திக்க வேண்டிய தேவைப்பாடு ஒன்று இருக்குது. சரியான ஒரு ஆக்களை எடுத்து நாங்கள் ஒன்று சுயேட்சையாக சரி இவங்க இப்போ எங்களுக்கு எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து வர ஏழாண்டு சொன்னாங்கண்டா கட்சி தலைவர்மார், நாங்கள் ஒரு சுயேட்சையை உருவாக்கி சுயேட்சையினூடாக மக்கள் ஆதரவோடு பாராளுமன்றம் செல்ல வேண்டிய ஒரு தேவைப்பாடு எங்களுக்கு இருக்குது. இதை தான் மக்களுக்கு சொல்லலாம். அதில் வந்து நாங்கள் இப்போ எனக்கு இப்போ ஒரு அனைவரும் ஒன்று சேர்ந்து வார கட்சியில் பொது சின்னத்துக்குள்ளே வாரதான் என்னுடைய விருப்பம். எனக்கு சுயேட்சையாக வாரத்தில் விருப்பம் இல்லை. ஏனென்றால் வார கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒன்றுக்குள்ளே வந்து எங்களை எடுக்காத பட்சத்தில் நாங்கள் சுயேட்சையை தெரிவு செய்ய வேண்டி வரும். ஏனென்றால் இப்போ எங்களை இப்போ இப்போ நான் சொல்கிற மாதிரி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இப்போ வாயின் ஊடாக பேச்சுக்கள் மட்டும்தான் இருக்கிறது, செயற்பாடு ஒன்றும் இல்லை. அப்போ அந்த நிலைமை வரக்குள்ளே நாங்கள் ஏமாற்றப்பட்டாக்களாக போயிடுவோம். ஏன்னா நாங்கள் எதிர்பார்க்கிறது மாவட்டத்தை பொறுத்தவரையில் இளஞ்சுவதிகளாக இருக்கலாம், பலர் பல பிரச்சனைக்குள்ளே உட்படுத்தப்பட்டார்கள். வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது, தொழில் வாய்ப்பு இல்லை, கஷ்டங்கள் இருக்கிறது. ஒரு ரான்சர் செய்யணும் என்றாலும் அதுக்கு எங்கே போகிற என்ன செய்கிறேன்னு தெரியாத நிறைய பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு சமூகம் தான் எங்களை தமிழ் சமூகம். அப்போ அதில் அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கணுமெண்டா இந்த இந்த நான் நினைக்கிறேன் இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளேயும் நாங்கள் சரியான ஒரு இடத்தை கொண்டு வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே செல்றதால மட்டும்தான் அது செய்யலாம், மக்கள் பிரதிநிதிகள் என்ற ஒரு பதவி எடுக்கிறதால. இப்போ இதில் நானும் தெளிவாக இருக்கிறேன், அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து வாரத்தில் அந்த கட்சிக்குள்ளே வாரத்துக்கு தான் என்னுடைய விருப்பத்தை நான் தெரிவிக்கணுமென்று அர அரவாசி இருக்கிறேன், அதில் போகணுமென்று. அப்படி நாங்கள் ஏமாற்றப்படுற கட்டமாக வந்தால் நாங்களும் பத்து பேர் ஆக்களை கொண்டு ஒரு சுயேட்சையை தான் உருவாக்க வேண்டி வரும். என்னடா மக்களுடைய தேவை எது என்பதனை நாங்கள் அறிய வேண்டும். ஏன்னா கட்டாயம் எல்லா கட்சி தலைவர்மாரும் அம்பாறை மாவட்டத்தில் ஒரு முழு விழிப்பாக இருக்க வேண்டும். அம்பாறை மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற இருப்பை இல்லாமாக்காமல் எல்லாரும் சேர்ந்து நிற்கிறது மிக சிறந்ததாக இருக்கும்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் ஊடக சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது.
போன்ற நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வழமை போல சைக்கிள் சின்னத்திலே தமிழர் தாயக நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அஞ்சு தேர்தல் மாவட்டங்களிலும் போட்டியிடுறதுக்கு முடிவெடுத்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் வந்து யாழ் தேர்தல் மாவட்டம் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி, வன்னி தேர்தல் மாவட்டம் வவுனியா மன்னார் முல்லைத்தீவு, திருகோணமலை தேர்தல் மாவட்டம் மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டமும் திகாமதுல்லை தேர்தல் மாவட்டத்திலே நாங்கள் முழு பட்டியல்களை நிறுத்தி எங்களோட வேட்பாளர்களை போட்டியிடுறதுக்கு தயார்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். இந்த தேர்தல் மற்றைய தேர்தல்களுக்கும் விட சற்று வித்தியாசமாக பார்க்க வேண்டி இருக்கின்றது. தென்னிலங்கையிலே வந்து கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே சிங்கள மக்கள் துணிஞ்சு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த மாற்றம் வெற்றி பெறுமோ இல்லையோன்றதை இருந்து பார்க்க வேண்டும். ஆனாலும் கடந்த கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷங்களாக மாறி மாறி ஆட்சிக்கு வந்த பிரதான ரெண்டு தரப்புகள் பேர்கள் சிலவழிலே மாற்றப்பட்டிருக்கலாம். ஐக்கிய தேசிய கட்சியிலே இருந்து பேந்து எஸ்ஜேபி என்று மாற்றப்பட்டிருக்கலாம். அதே போல் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே இருந்து பொது பெரமுன என்று மாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் பிரதானமாக வந்து அந்த ரெண்டு அரசியல் தரப்புகள் தான் ஆழ்ந்து வந்தவை. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த எழுபத்தஞ்சு வருஷத்திலே நடைபெற்ற ஆட்சி என்னுடைய தோல்வியை விளங்கி கொண்டு, அதுவும் விசேஷமாக வந்து கடந்த ரெண்டரை வருஷமாக பொருளாதார ரீதியாக இலங்கை வங்குரோத்து நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்த சூழலிலே இந்த ஆட்சி கவிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு தென்னிலங்கை மக்கள் துணிஞ்சு முற்றிலும் வித்தியாசமான வகையிலே தங்களுடைய வாக்குகளை வழங்கி இன்றைக்கு ஜேவிபியினுடைய கூட்டு முன்னணி ஆட்சிக்கு ஏறி இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இன்றைக்கு நாடு பூராவும் வந்து திரும்பவும் ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்ற நிலையிலே தென்னிலங்கையிலே கணிசமாக அந்த மாற்றம் தொடரும், பாராளுமன்றத்திலேயும் வந்து தொடரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு பொதுவாக இருக்கின்ற நிலையிலே இந்த தேர்தலை முகம் கொடுக்கிறதுக்குரிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே தமிழ் மக்கள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் உருவாக்கின கூட்டமைப்புன்ற ஒரு கருத்துக்காக, ஒரே ஒரு காரணத்துக்காக, அதுவும் தமிழரசு கட்சி என்ற ஒரு பாரம்பரிய கட்சி என்ற பேரிலே தந்தை செல்வா அவர்களுடைய கட்சி என்ற ஒரு நினைப்பிலே இந்த கூட்டமைப்புக்கும் தமிழரசு கட்சியினுடைய சின்னத்துக்கும் வந்து எங்களோட மக்கள் வாக்களித்து வந்தவை. ஆனால் இன்றைக்கு போர் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்களுக்கு மேலாக அந்த தமிழரசு கட்சியாக இருக்கலாம், கூட்டமைப்பாக இருக்கலாம், இயக்கம் உருவாக்கின கூட்டமைப்பாக இருக்கலாம், தந்தை செல்வநாயகத்துடைய தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அந்த ரெண்டு தரப்பும் வந்து இன்றைக்கு முற்றிலும் முற்றிலும் அந்த ஆரம்ப கொள்கைகளை கைவிட்டு அதுக்கு நேர் மாறான ஒரு பாதையிலே போகிறதுன்றது இன்றைக்கு நிரூபணம். இது இன்றைக்கு அனைத்து மக்களுக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தொடர்ந்தும் கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாக நல்லிணக்கம் என்ற பேரில் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்றதுக்குரிய பாதையிலே இறங்கி இன்றைக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு எதுவுமே காட்ட முடியாத ஒரு நிலையில, மாறாக வந்து இந்த நல்லிணக்கம் என்ற பாதைக்குள்ள இறங்கினதுக்கு பிறகு வந்து தமிழர் தாயகம் பறிபோற அளவுக்கு நிலைமையில் மோசமடைஞ்சிருக்கின்ற இந்த சூழலிலே தொடர்ந்தும் ஒரு தேர்தலுக்காக தமிழ் தேசியம் பேசி வருகின்ற பொழுது இந்த நபர்களை, இந்த தரப்புகளை வந்து நம்முடைய மக்கள் திரும்பவும் நம்பி ஏமாற போயினமான்றதுதான் கேள்வி.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூட்டமைப்பில் இருந்து போர் முடிஞ்ச கையோட பிரிஞ்சதுக்கு பிறகு எங்கட மக்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து நடக்கப் போகின்ற இந்த ஏமாற்று அரசியலை மிக தெளிவாக எடுத்து காட்டினதுக்கு பிறகும், அதுவும் இந்த பதினஞ்சு வருஷமாக நாங்கள் ப- படி படிப்பிச்சு படிப்பிச்சு சொல்லுகின்ற ஒவ்வொரு கருத்தும் நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே எங்கட மக்கள் தொடர்ந்தும் ஏமாந்த பாதைக்குள்ளே திரும்பவும் ஏமாறுறதுக்குரிய முடிவை எடுக்க போயிடுமான்றது தான் இன்றைக்கு கேள்வி.
ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் வினாத்தாள் பிரச்சினை தொடர்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்த பெற்றோர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
இதன்போது ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் விடைத்தாள் திருத்தும் பணிகளை இரு வாரங்களுக்கு இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி உரிய அதிகாரிகளை அறிவுறுத்தினார். ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளின் மூன்று கேள்விகள் அன்றி எட்டு கேள்விகள் பரீட்சைக்கு முன்பதாகவே வெளியாகியிருந்ததெனவும் அந்த பரீட்சையை மீண்டும் நடத்துமாறும் பெற்றோர்கள் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்தனர்.
அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜிதஹேரத் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாட்டின் தற்போதைய நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு இவ்வாறான சம்பள உயர்வு சாத்தியமா இல்லையா என்பது குறித்து தீர்மானிக்கப்படும். சம்பள அதிகரிப்பு எந்த மட்டத்தில் மேற்கொள்ளப்படும் என்பதும் பல கட்டங்களில் செய்யப்படுமா என்பதும் வரவு செலவு திட்ட சமர்ப்பிப்பின் போது கலந்துரையாடி தீர்மானிக்கப்பட வேண்டிய விடயம். எனினும் அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதே எமது அரசாங்கத்தின் கொள்கையாக இருக்கின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் மக்களை இலகுவாக சென்றடைவதன் காரணமாக தேசிய மக்கள் சக்தி மீதும் ஜனாதிபதி மீதுமான நம்பிக்கை பொதுமக்களிடத்தில் வலுத்து வருகிறது என தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் ஐன்ஸ்டீன் தெரிவித்துள்ளார்.
மேலும் வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்தில் உள்ள தமிழ் மக்கள் அவர்கள் சார்ந்திருந்த கட்சியின் தலைவர்களது வழிகாட்டலின் கீழ் தங்களது வாக்குகளை அளித்திருந்தாலும் கூட இதற்கு முன்னரான சந்தர்ப்பங்களை விட இம்முறை தேசிய மக்கள் சக்திக்கும் அதிகளவான வாக்குகளை வழங்கியிருக்கின்றார்கள் எனவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தார். அத்துடன் ஊழலை ஒழிக்கும் அனுரவின் அரசாங்கத்தில் தமிழர்களின் பங்களிப்பு எவ்வாறு அமையப் போகின்றது என்பது தொடர்பிலும் அவர் தெளிவுபடுத்தினார்.
அரசியல் தீர்வு இல்லாமல் தமிழர்கள் இலங்கையில் வாழ முடியாது என தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் அருண் தம்பிமுத்து தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இந்த நாட்டில் காணி பிரச்சினைகளுக்கான அடிப்படை தீர்வை சிவில் வழக்குகளின் மூலம் பெற முடியாது. இதற்காக விசேட ஆணைக்குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த பிரச்சினைக்கான தீர்வு பெற்றுத்தரப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
தனது அரசியல் நடவடிக்கைகளின் போது மக்கள் விடுதலை முன்னணியின் தலையீடு அல்லது ஏனைய அரசியல் இடையூறுகள் ஏற்படுமானால் பதவியில் இருந்து விலகுவதாக தற்போதைய வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் வடமாகாணத்தில் உள்ள மருத்துவத்துறையில் நிகழும் ஊழல் நடவடிக்கைகளுக்கு தற்போதைய புதிய அரசாங்கத்தின் கடுமையான சட்ட நடைமுறைகளினால் மாற்றம் ஒன்றை எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை யாழ் மாவட்டத்தில் உள்ள காவல்துறையினர் மீதான லஞ்ச ஊழல் மற்றும் அசமந்த போக்கு தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இது மாத்திரமன்றி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள காணி பிரச்சினை மற்றும் போதைப் பொருள் பாவனை போன்ற பிரச்சினைகளுக்கும் விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்றும் அவர் உறுதி அளித்திருக்கின்றார்.
இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி குறித்த விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு ஆரம்பகட்ட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புதிய அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் புதிய அரசியல் அமைப்பினை உருவாக்கும் முயற்சிகள் ஆரம்பமாகும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய அரசமைப்பு உருவாக்கப்பட்டதும் அதனை சர்வஜன வாக்கெடுப்புக்காக மக்கள் முன் சமர்ப்பிப்போம். அத்துடன் சமீபத்தில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டார். புதிய அரசாங்கத்தை தெரிவு செய்வதற்காக நாடாளுமன்ற தேர்தலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இனப்பிரச்சினைக்கு தீர்வை பொறுத்தவரை புதிய அரசமைப்பை உருவாக்கி மக்களின் முன்னால் சர்வஜன வாக்கெடுப்புக்காக சமர்ப்பிப்போம் என எங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெளிவாக தெரிவித்துள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
பொது தேர்தலை நடத்துவதற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான திரைசேரியில் ஐந்து பில்லியன் ரூபாய் விடுவிக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
கடந்த மாதம் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் இலங்கையின் ஒன்பதாவது நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினொன்று பதினான்காம் திகதி பொதுத் தேர்தலை நடாத்துவதற்கு திகதி குறித்தொதுக்கப்பட்டது. ஆனாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரவு செலவு திட்டத்தில் பொதுத் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படவில்லை. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் பொதுத் தேர்தலை நடத்துவதற்காக திரைசேரியில் இருந்து நிதியை விடுவிப்பதற்கு அரசியலமைப்பின்படி ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான திரைசேரியில் ஐந்து பில்லியன் ரூபாய் விடுவிப்பதற்காக ஜனாதிபதியால் மேற்கொள்ளப்பட்டுள்ள படிமுறைகள் தொடர்பாக அமைச்சரவை உடன்பாடு வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளது.
அத்துடன் பொது தேர்தலை நடத்துவதற்கு ஏற்புடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஈடு செய்யப்பட வேண்டிய செலவான ஆறு பில்லியன் நிதி ஒதுக்கீட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு எதிர்பார்க்கப்படும்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.